அது சத்தம் ஒன்று மட்டும்தான். கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் ஒன்று மட்டும்தான். அதற்குள் உண்மை அல்ல, அதற்குள் சத்தியம் இல்லை. இந்த சத்தியத்தை சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டவர், சத்தியத்தை உணர்ந்தவருக்கு மீண்டும் கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்கிற இந்த ஐந்து சென்சர்களுக்குள் உள்நுழைவது வெளியில் எங்கேயும் இல்லை. அது வெளியில் இருப்பது கிடையாது, அது மனதில் இருக்கிறது. அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை உணர்ந்தவர் சத்தியத்துக்குள் இருப்பவர். அப்போ இதுதான் சம்மா திட்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ சம்மா திட்டியை அடைந்தவருக்கு மீண்டும் உலகம் உண்மை இல்லை என்றால் அப்போ அவர் காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்குள் தான் இருக்கிறார். ஏதும் படிச்ச சம்பூத்தா ஏது பங்கா நிருஜ்ஜதி. காரணம் இருக்கும் வரை பலன் இருக்கும். காரணத்திலிருந்து மீண்ட போது பலன் என்ற ஆத்ம துஷ்டியிலிருந்து அவர் மீண்டு விட்டார். சக்காய துஷ்டியிலிருந்து மீண்டு விட்டார். மித்யா துஷ்டியிலிருந்து மீண்டவர் இவர் தான். மீண்டும் மித்யா துஷ்டிக்கு அவர் போக மாட்டார். மித்யா என்றால் மூட நம்பிக்கை, துஷ்டி. அப்போ அந்த மூட நம்பிக்கையில் வாழும் துஷ்டியில் இருப்பவர் தான் இந்த உலகம் உண்மை என நம்பி வாழ்கிறார். பிழையானதை சரி என நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறார். பிழை எல்லாமே பிழை, எதுவுமே இங்கே உண்மை கிடையாது, எல்லாமே பிழை. அப்போது பிழையானதை சரி என நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறார். அப்போ சரி எதுன்னு பார்த்தா சரி என்றும் இங்கே ஒன்று கிடையாது, பிழைன்னும் ஒன்று கிடையாது, சரி என்றும் ஒன்று கிடையாது. சரியை செய்தால்தான் சமாதித்தி என்று சொல்வது தான் மதம். எல்லா கெட்ட செயல்களை விட்டுட்டு நல்லதை செய்யுங்க, பாவம் செய்கிறதை விட்டுட்டு புண்ணியம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது தான் மதம். ஆனால் பகவான் புத்தர் அவர்கள் அதை சொல்லலை. நல்லதை செய்யுங்க, கெட்டது செய்யாதீங்க, புண்ணியம் செய்யுங்க, பாவம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி பகவான் புத்தர் அவர்கள் எங்கேயுமே சொல்லலை. நீங்கள் நல்லதும் சரி கெட்டதும் சரி இரண்டுமே மாயை, இரண்டுமே பொய், ரெண்டுலையுமே உண்மை கிடையாது. நல்லது என்றாலும் கெட்டது தான், கெட்டது என்றாலும் நல்லது தான். அப்போ நல்லது செய்தாலும் அதற்குள் அவர் உபாதான உபாதானையாக்கி வைத்து கொண்டதால் நான் நல்லது செஞ்சிருக்கேன், நான் பெரிய தானம் கொடுத்தேன், நான் பெரிய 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 விஷயங்களை நான் ஆளுங்களுக்கு செஞ்சுருக்கேன், அந்த செஞ்சு இதை செஞ்சேன், நன்மை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அதை பிடித்து கொண்டிருப்பவர் உபாதானம் என்கிற அதை பிடிப்பில் இருக்கும்போது அவர் இருப்பது ஆணவத்தில், அவர் இருப்பது ஈகோவில். அதன் காரணமாக அவருக்கு போ அவருக்கு கிடைப்பது துன்பம் மட்டுமே.
அப்போ நல்லது எவ்வளவு செய்தாலும் அசோகா மகாராஜா என்ன செஞ்சார்? இந்த புத்த சாசனத்துக்காக எண்பத்தி நான்கு ஆயிரம் வேறு விகாரைகளை அமைத்தார். அப்போ அவர் எவ்வளோ பெரிய ஒரு புண்ணிய தானத்தை செய்தார். ஆனால் அது அவருக்கு உபாதான ஆகி இருந்தது. அதனால் அவர் ஈகோவில் இருந்தார். அதற்கு ஒரு அவருக்கு ஒரு அது அவர் இருந்தது ஆணவத்தில். அப்போ ஆணவம் அதிகமாக இருந்தால், ஈகோ அதிகமாக இருந்தால் அவருக்கு கிடைப்பது துன்பம் தான். அப்போ அது புண்ணியமா? இல்லை, அது புண்ணியம் கிடையாது. அப்போது எதை செய்தாலும் நன்மை செய்தாலும் அது அது உபாதானையாகி இருந்தால் அதுதான் அவருக்கு துன்பத்தை தருகிறது. அந்த உபாதானையாகி இருப்பது தான் அவருக்கு துன்பம். அவருக்கு மீண்டும் துன்ப துன்பம் கிடைப்பதற்கு காரணம் அதுதான். அப்போ இங்கே உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீளும் போது அப்போ பிடித்து கொள்ள எதுவும் இல்லை, உபாதான ஆகி கொள்வதற்கு எதுவுமே இல்லை. சத்தியத்தை உணர்பவருக்கு, சம்மாதிட்டிக்கு வந்தவருக்கு உபாதானையாகுவதற்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால், அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில்லைன்னு சொன்னால் அப்போ அது உபாதானையிலிருந்து அவர் மீள்கிறார். காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை என்றால் அப்போ அந்த உபாதானையிலிருந்து அவர் மீள்கிறார். அப்போ மூக்கு, நாக்கு, உடல் என்கிற இந்த ஐந்து சென்சர்களுக்குள் உள்நுழைந்தது, உருவானது எங்கேயும் இல்லைன்னு சொன்னால் அப்போ அந்த உபாதானையிலிருந்து தான் மீள்கிறார். அப்போ அவர் உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீளும் ஆரியர்கள் வந்த வழிக்கு வந்தவர் இவர் தான். இவர் தான் உண்மையான சம்மாதிட்டியை அடைந்தவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ அவர் தான் சம்மாதிட்டியை அடைந்தவர் என்றால் இவர் ஆரியர்கள் பின்பற்றி ஆரிய காந்த சீலத்துக்கு வந்தவர். அவரிடம் இருந்து யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது. அவர் நல்லதிலும் இல்லை, அவர் கெட்டதிலும் இல்லை. நல்லது நல்லதை செய்து நான் நல்ல மனிதன் என்று அவர் தன்னை பெருமைப்படுத்தவோ தன் ஒரு ஈகோவுக்குள் வாழவோ அப்படி ஒருத்தர் அங்கே இல்லை. கெட்டது செய்து கெ கெட்ட இடத்துக்கு போகும் ஒரு ஒருவரும் அங்கே இல்லை. அப்போது நல்லதிலும் இல்லை கெட்டதிலும் இல்லை என்றால் அப்போது அவரும் இல்லை இங்கே. நல்லதை செய்து நல் நல்ல வழிக்கு போகணும் என்பவர் இருக்கிறார் தானே, அந்த துஷ்டியில் இருக்கிறாரு. அப்போ அது சம்மாதிஷ்டி ஆகாது. அப்போது ரெண்டிலும் இருந்து மீண்டவர், இரண்டிலும் இருந்து மீண்டவர் நானும் அப்போ இங்கே இல்லை இல்லை. அப்போது கண்ணாடிக்கு தெரிவது வழக்கம் போல் தெரியும். கண்ணாடியில் எதை பார்த்தாலும் எதை எது கண்ணாடி முன்னாடி தெரிஞ்சாலும் வச்சாலும் அது தெரியும் கண்ணாடியிலையும். ஆனால் கண்ணாடிக்குள்ளே ஏதாவது இருக்குதா? இல்லை. அப்போ இதே போல் கண்களுக்கு தெரிவது வழக்கம் போல் தெரியும், காதுக்கு கேட்பது வழக்கம் போல் கேட்கும். ஆனால் அதுக்குள் உபாதானம் இல்லை, அதை பிடித்து கொள்வதற்கு இங்கே ஒன்று கிடையாது அவருக்கு. அப்போ நல்லதிலும் அவர் இல்லை, கெட்டதிலும் அவர் இல்லை. அப்போ இரண்டிலும் இருந்து மீண்டு உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீண்ட ஆரியர்கள் பின்பற்றி ஆரிய காந்த சீலத்துக்கு வந்தவர் இவர் தான். இவர் தான் சம்மாதிட்டியை அடைந்தவர், இவர் தான் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள்.
அப்போது இமஸ்மின் சதி ஹிதங் ஹோதி, இமஸ்மின் அசதி ஹிதன் நஹோதி, இமஸ்ஸ உப்பத்தா இதங் உப்பஜ்ஜதி, இமஸ்ஸ நிருத்தா இதங் நிருஜ்ஜதி என்கிற இந்த காரணம் இருக்கும் வரை அதன் பலன் இருக்கும். இது இருந்தால் அது இருக்கும், இது இல்லாது போனால் அது இல்லாமல் போகும், இது பிறந்தால் அது பிறக்கும், அதிலிருந்து மீண்டால் அதிலிருந்து மீள்வோம் என்ற பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த காரணம் அதன் விளைவு என்ற சத்தியத்துக்குள் காரணத்திலும் காரணத்திலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் அந்த அதன் பலனான ஆன்மா என்ற துஷ்டிக்கு அவர் போக மாட்டார். அந்த துஷ்டியிலிருந்து மீண்டவர் இவர்தான். அந்த உபாதானையிலிருந்து மீண்டவர். அவருக்கு மீண்டும் சக்காய துஷ்டி என்கிற ஆன்மா என்ற துஷ்டியில் அவர் இல்லை. ஆன்ம துஷ்டியிலிருந்து மீண்டவர் தான். அப்போ ஆன்ம துஷ்டியிலிருந்து மீண்டவர், மித்யா துஷ்டியிலிருந்து மீண்டவர், சம்மா துஷ்டிக்கு வந்தவர் பகவான் புத்தரின் பிள்ளை இவர்தான். அப்போது நீங்கள் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு, கல்யாண மிச்சவின் செய்தி சத்திய தர்மத்தை கேட்டு யோனிசோ மனசி.